நினைச்சேன்டா டேய், இவ்வளவு கேவலமா இறங்கி ஒரு சதி திட்டம் போட்டு அர்ச்சனாவை டவுன் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்றீங்க. அதுவும் கடைசி வாரங்கள்ல கடைசி வாரங்கள்ல வெறிகொண்டு ஒர்க் பண்றீங்க. எங்களுக்கு தெரியும் வீட்டுக்குள்ள வர்றவங்க கண்டிப்பா எல்லாருமே அர்ச்சனாவை டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு. ஏன்னா எல்லா சீசன்லயுமே இது நடக்கும். எல்லா சீசன்லயுமே ஓரளவு மக்கள் மத்தியில அதிக ஓட்டு இருக்க ஆட்களை கடைசி வாரங்கள்ல போட்டு அட்டாக் பண்ணுவாங்க. அப்பதான் மக்கள் டென்ஷன் ஆகி என்னடா கடைசி வாரத்துல அட்டாக் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு அந்த ஷோவை பார்ப்பாங்க. அந்த ஒரு ரீசன்காண்டி டிஆர்பி காண்டி தான் இவங்க இப்படி பண்றாங்க. பட் இருந்தாலும் வினுஷா மேல நான் ஒரு பெரிய மரியாதை வச்சிருந்தேன். இந்த வீட்டுக்குள்ள வந்து நான் வேற லெவல் மரியாதை வச்சிருந்தேன். அந்த மரியாதையை மூணாவது ப்ரோமோலே கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள இப்போ ஒரு சம்பவம் பண்ணியிருக்கேன். அதை அதை தெளிவா ஃபர்ஸ்ட் சொல்றேன். என்னன்னா வீட்டுக்குள்ள இந்த கிச்சன்ல இருந்து பேசிட்டு இருக்காங்க. யாரு? நம்ம அர்ச்சனா, அனன்யா, வினுஷா இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நம்ம அனன்யா வந்து ஏதோ சம்திங் கொளுத்தி போடுறாங்க. வேணும்னு ஏதோ பேசி வச்சு வந்திருப்பாங்களா, ஏதாவது சொல்லி வச்சு அனுப்பியிருக்காங்களான்னு தெரியல, பக்காவா கொளுத்தி போடுறாங்க. அனன்யா வந்து கேக்குறாங்க, இவங்களை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா, இவங்களை உங்களுக்கு தெரியும்ல முன்னாடி இருந்து, ஆனா நீங்க வீட்டுக்குள்ள இவங்க வரையும் கரெக்டா இவங்க எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க அப்படிதானே அப்படி சொல்லி அர்ச்சனாட்ட கேக்குறாங்க. யாரு? அர்ச்சனா அந்த வீட்டுல வைல்ட் கார்டா வரும்போது கரெக்டா அடுத்த வாரம் வந்து நம்ம இவங்க எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. யாரு? நம்ம வினுஷா வந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிருப்பாங்க. அப்ப அதை சொல்றாங்க, உங்களுக்கு முன்னாடி இருந்தே தெரியும்ல, பழக்கம் தானே உங்களுக்கு அப்படி சொல்லி கேட்கும் போது இங்க அர்ச்சனா சொல்றாங்க, ஆமா முன்னாடி இருந்தே ஓரளவு தெரியும், ஒரே இதுலதான் ஒர்க் பண்ணும் அப்படின்ற மாதிரி பேசும்போது டக்குன்னு அங்க இருந்து வினுஷா இல்ல அவ்வளவு தெரியாது, இல்ல எனக்கு அவ்வளவு வெளியெல்லாம் தெரியாது, இவங்களை இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு மாதிரி பேசிட்டாங்க. டேய் என்னடா இப்படி பேசுறீங்க, ஏடா ஒரு ரெண்டு நாள் தெரிஞ்சா கூட பழக்க வழக்கம் தெரியும் அப்படி சொல்லி சொல்லி பாத்துருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் ஒரே ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல தான் ஒர்க்கே பண்ணிருக்காங்க. அது ஓப்பனா எல்லாருக்குமே தெரியும். அது தெரிஞ்சுமே டப்புன்னு உள்ள வந்து இல்ல எனக்கு அவ்வளவுலாம் தெரியாது, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு மாதிரி டப்புன்னு பேசிட்டாங்க. அர்ச்சனா இங்க இருந்து மேல இங்கேயும் பாத்துட்டு என்னமா புரூட்டல் அட்டாக்கா, சரி ஓகே உங்ககிட்ட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தள்ளி வந்துட்டாங்க. தள்ளி வந்து வெளியே வந்து தினேஷ் விஷ்ணு மணிக்கிட்ட உட்காந்து புலம்புறாங்க, எங்க எங்க போனாலும் என்ன அட்டாக் பண்றாங்க, நான் என்னங்க பண்ணேன், இப்போ வீட்டுக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, அவங்க என்னன்னா என்ன தெரியாதுன்னே சொல்றாங்க. அவங்க வினுஷா வந்து என்ன யாருன்னே தெரியாது, நான் பார்த்ததே இல்லை என்ன மாதிரி பேசுறாங்க, நான் என்னங்க பண்ணேன் உங்களுக்கு, என்ன பார்த்தா அவங்க பாவமா இல்லையாங்க அப்படின்னு மாதிரி ஒரு டிஃபரெண்டா பேசுறாங்க. என்னன்னு பார்த்தா இது ஆக்சுவலா ஏதோ சொல்லி வச்சுட்டு வந்திருப்பாங்க போல, இவங்களை டவுன் பண்ணணும் ஏதாவது ஒண்ணு சொல்லி டவுன் பண்ணணும்னு சொல்லி தான் வந்திருப்பாங்க போல. அந்த வகையில அனன்யா கேட்கும்போது அவங்க தெரியாதுன்னே சொல்லி முடிச்சிட்டாங்க, எனக்கு அவ்வளவு தெரியாதுங்க உங்களை. நீ வெளியே போய் தினேஷ் சொல்றான், என்ன இது புரூட்டல் அட்டாக் மாதிரி இருக்க, நீங்க ரெண்டு பேரும் ஒரே ப்ரொடக்ஷன் கம்பெனில தானே ஒர்க் பண்ணீங்க, ரெண்டு பேரும் நல்லாவே தெரியுமே, தெரிஞ்ச அப்புறம் ஏன் அந்த பொண்ணு அப்படி சொல்லிச்சுன்னா, ஏங்க அவங்களையும் தெரியும், உங்க ஃபேமிலியும் எனக்கு நல்லாவே தெரியுங்க, எல்லாரையுமே எனக்கு நல்லா தெரியும், பட் ஏன் இந்த பொண்ணு டப்புன்னு இப்படி எனக்கு சொன்னான்னு தெரியல, எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு, ஒரு மாதிரி புரூட்டல் அட்டாக் மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிட்டு, சரி ஓகே இதுல நின்னா இதுக்கப்புறம் நமக்கு சரி கிடையாதுன்னு சொல்லி நான் அந்த இடத்த விட்டு நடந்து வந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கு. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வீட்டுக்கு ஒரு முடிவு பண்ணி தான் ஆள் இறக்கிருக்காங்க. மாயாவை லைம் லைட் கொண்டு வரணும், மாயாவை ஒரு ஒரு வித்தியாசமா ஷேட் கொண்டு வரணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபுல்லா நெகட்டிவ் தான் இருந்திருக்கு, அவங்க ஃபுல் நெகட்டிவ் ஷேட் தான் உங்களுக்கு இருந்திருக்கு. கடைசி ரெண்டு வாரங்கள் இவங்க அப்படியே சின்ன சின்னதா என்டர்டைன்மெண்ட் பண்ணனால அந்த என்டர்டைன்மெண்ட் மட்டும் அப்படி மொத்தமா தூக்கி ஒரு போற மாதிரி எடுத்து இந்த நெகட்டிவ் ஷேட் மேல போட்டு அதை மூடிட்டாங்க. இவங்க பண்ண தப்பு எல்லாமே இப்ப மறைஞ்சு ரெண்டு வாரங்கள் அந்த ஃபன் பண்ணாங்கல்ல, அந்த ஃபன் மட்டும் தான் இப்ப அதிகமா பேசப்படுது. இப்ப கூட அவங்க உட்கார்ந்து அதிகமா நம்ம விஷ்ணு மணியை பத்தி வன்மத்தை கக்கி அசிங்கமா பேசிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அதை மறைச்சிருவாங்க. அதை மறைச்சு அவங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணதை மட்டும் தான் அப்படியே மேல் டாப்ல காட்டுறாங்க. சோ அதான் சேனல் ட்ரை பண்றாங்க. ஏன்னா ஓ எப்படியாச்சும் அவங்கள மேல கொண்டு வந்து ரன்னர் அப்பாச்சும் கொடுத்துடணும். மாயாக்கு ஓட்டுகள் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் ரன்னர் அப்பாச்சும் கொடுத்துடணும். அதுக்கு என்ன பண்ணும்? கடைசி வாரங்களை உங்க அதிகபட்சமா பேச வைக்கணும் மக்களை. சோ கடைசி வாரங்கள் உங்க ஒரு என்டர்டைனர் அப்படிங்கிற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணா மக்கள் மத்தியில ஓரளவு ரீச் வந்துச்சுன்னா அவங்களுக்கு ரன்னர் அப் கொடுத்தா மக்கள் அதிகமா கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. எதுவுமே பண்ணாம அதே நெகட்டிவ் ஷேட்லயே வெளியே தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்ப கூட நீங்க ரன்னர் அப்ப கொடுத்தீங்கன்னா மக்கள் கொஸ்டின் வைப்பாங்க. அந்த ஒரு ரீசனாலதான் இவ்வளவு கேவலமா பண்றாங்க. வீட்டுக்குள்ள வந்து அக்ஷயா சொம்படிக்க ஆரம்பிச்சாச்சு, வீட்டுக்குள்ள வந்து அனன்யா வெறித்தனமா சொம்படிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி சொம்புகள் சத்தம் வீட்டுக்குள்ள பலமா கேக்குது. ஒரு மாதிரி கிரிஞ்சா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஃபைனல் வீக்காச்சும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா கொண்டு போங்களாண்டா. இவனை சும்மா இருந்தாதான் இப்படி பேசுவானே. ஏதாவது ஒரு டாஸ்க், ஒரு ஃபன் டாஸ்க், பால் அங்க தூக்கி போடு, பந்த உட, பலூன் உடைத்தல், ஆப்பிள் கடித்தல், முறுக்கு கடித்தல், எதனா வச்சு துளைங்கடா. இது மாதிரி வச்சா கூட இந்த வன்மம் வராது. எதுவுமே வைக்காம சும்மா விட்டனால சோத்தை தின்ட்டு தின்ட்டு வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்காங்க. கக்குங்களே கக்குங்க, பூரா உண்மை கக்குங்க. ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல. நீங்க கரெக்டா ஓட்டு போடுறீங்கன்னா போதும் நண்பர்களே. என்ன பொறுத்தவரைக்கும் டைட்டில் அப்படிங்கிறது எப்பவுமே ஓட்டை பேஸ் பண்ணி தான் போகணும். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஓட்டை போடுங்க, பாத்துக்கலாம்.